எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு வீட்டில் சமைக்க போகிறோம். சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். ரொம்ப அருமையான ஒரு சுவையில் வைக்கலாம். நேற்று மழை பெஞ்சதுனால நம்ம தோட்டத்தில் விறகெல்லாம் நனைஞ்சு போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வீட்டில் சமைக்கலாம் அப்படின்ட்டு நம்ம வாங்க சமைப்போம். இந்த 1 கிலோ சிக்கனை இப்போ நல்லா நம்ம மஞ்சத்தூள் போட்டு அலசி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு 2-3 டைம் வந்து அலசி நல்லா கழுவி எடுத்துக்குவோம். சிக்கனை கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியை வதக்கிக்கலாம். 200 சின்ன வெங்காயம், 100 பூண்டு உரித்து வச்சுருக்கோம். இப்போ போட்டு வதக்குவோம். பொன்னிறமாக வதக்குவோம். இது கூடவே தக்காளி பழம், பெரிய தக்காளி 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சால்ட் கொஞ்சம் போட்டு வதக்குவோம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு வதங்கியாச்சு, போதும். இப்போ தக்காளி வெங்காயம் பூண்டு கூடயே இந்த அளவு இஞ்சி நம்ம கட் பண்ணி உள்ளே சேர்த்து அந்த சூடோடையே அப்படியே வதக்கிக்கலாம். சாப்பாடு வச்சுருக்கோம். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்னு பார்ப்போம். தேங்காய் சில்லு, கசகசா, முந்திரி பருப்பு 10 முந்திரி பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் கசகசா ஊற வச்சுருக்கோம். 1.5 ஸ்பூன் சின்ன சீரகம், 1 ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்கலாம். இதையும் சேர்த்து அரைச்சிக்குவோம். அரைச்சிக்கலாம். அரைச்சி முடிச்சிட்டோம். தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம குழம்ப தாளிச்சிக்கலாம். தாளித்து கறியை வதக்கிக்கிடுவோம். கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 50 எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சோம்பு, குட்டி ஸ்பூனில் பட்டை, பூ, கிராம்பு, இது எல்லாத்தையும் நம்ம உள்ளே போட்டு தாளிச்சுக்குவோம். வெங்காயம் ஒரு 50 வெங்காயம் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வதங்கவும் நம்ம மசாலா அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு உள்ளே போட்டு அப்படியே வதக்கிக்குவோம். இப்போ நம்ம மசாலா போட்டுக்கலாம். பாருங்கள், இது நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா. இதோட வீடியோ போட்டிருக்கோம் நம்ம. நீங்கள் போயிட்டு நம்ம சேனலில் பார்த்துக்கோங்க. இது ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் பாருங்கள், இந்த சிக்கன் குழம்பு மசாலா ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கோம், சின்ன பாக்கெட்டு. அந்த மசாலையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த 2 மசாலாவும் நம்ம உள்ளே சேர்த்துக்குவோம். நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பழம், வெங்காயம், பூண்டு, இஞ்சி அந்த பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அப்புறம் தேங்காய் சில்லு, சின்ன ஜீரகம், மிளகு, கசகசா, முந்திரி பருப்பு அந்த பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி கிண்டி விட்டுக்குவோம். இப்போ ஒவ்வொரு சிக்கன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஒவ்வொரு சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் சிக்கன் பீஸுகள் எல்லாமே நல்லா வேகிற வரையில் நம்ம வேக விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்துச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மல்லித்தழை தூவிக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த சிக்கன் பீஸ்லாம் சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். வாசனையே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிடணும் போல் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த மசாலா இதே மாதிரி மசாலாவும் அரைச்சிக்கோங்க. இப்போ மல்லித்தழை தூவிக்கலாம்.
இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, நம்ம இறக்கிக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பாடு வச்சுருக்கோம். பாருங்கள், இது கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சாப்பாடு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், சிக்கன் பீஸ்லாம் சூப்பராக வந்திருக்குங்க. மிக அருமையான சுவைங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. நம்ம சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் மேலும் மேலும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.